மிகப்பெரிய பில்டப் கொடுத்து கஸ்தூரியை அப்படியே கொண்டாடின ஒரு கூட்டமும், அதே மாதிரி சங்கி சீமான் வந்து ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு வெளியே வந்திருக்காப்புல. எதுக்காக போய் ரஜினியை போய் சந்திச்சிருக்காப்புல அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டு புழல் சிறைக்கு போன கஸ்தூரி வெளியே வந்துச்சு. வந்த உடனேயே அந்த கஸ்தூரியை வரவேற்கிறதுக்கு ஒரு பதர் கூட்டங்கள் போய் நின்றுச்சு. அந்த கூட்டங்கள் பார்த்து அப்படியே கஸ்தூரியை பார்த்து புலகாங்கிதம் அடைஞ்சு அப்படியே என்ன சொல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தலைவி கஸ்தூரி, மக்கள் தலைவி கஸ்தூரின்னு சொல்கிறாங்க. கஸ்தூரி மக்களுக்காக என்ன சேவையை செஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். கஸ்தூரியோட சேவை ஃபுல்லாக எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால் நம்ம அதை அதை பற்றியெல்லாம் நம்ம இங்கே பேச வேண்டாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சங்கிகளும் அந்த மாமாக்களும் கஸ்தூரிக்கு அப்படியே முட்டு கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு கூவல் கூவிக்கிட்டு இருந்தானுங்க. அதே நேரத்தில் அந்த கூவலை கேட்டு கஸ்தூரியை சிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மேலே கஸ்தூரி வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறாப்புல. அங்கே வந்து அவங்களுக்கு நன்றி, இவங்களுக்கு நன்றி, அப்படி நன்றி, இப்படி நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அப்புறமா பெரிய வீர தீர செயல்களுக்காக போய் நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காரில் ஏறி அப்படி திமிரா போகக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இதுதான் இந்த கஸ்தூரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங்கி பயவுலைகளோட மனநிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டோட ஒற்றை தன்மான தலைவன் சங்கி சீமான் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் ரஜினிகாந்தை போய் பார்த்து ரெண்டு மணி நேரம் பேசிட்டு வந்திருக்காப்புல. எதுக்கு வந்து திடீர்னு சங்கி சீமான் ரஜினியை போய் பார்த்துருக்காப்புல அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாம் தமிழர் கட்சியோட கூடாரம் காலியாகிட்டே இருக்குது. நேற்று கூட பார்த்திங்கன்னா கோவையில் உள்ள அந்த கூட்டங்கள் அப்படியே கூண்டோட காலியாயிடுச்சு. அப்படி காலியாகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு யாருமெல்லாம் போயிட்டாங்கன்னு என்ன செய்ய, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் வந்துடும். ஆளான வைகோவுக்கே இன்றைக்கி வந்து கட்சியை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் வந்துட்ட போது இங்கே இருக்கக்கூடிய இந்த சங்கி சீமானெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது சீமானுக்கு நல்லா தெரியும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்ணாது, இந்த சங்கிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் அன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்கு அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆதரிக்கிறதுக்கு விஜய் போன்றவர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆயிரும், சங்கி சீமானுக்கு அங்கே மார்க்கெட்டில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால், எப்போ நம்ம வந்து ரஜினிகாந்தை திட்டியிருந்தோம் அதெல்லாம் வந்து மறந்துட்டு என்ன செய்யணும், நேராக போய் அவர் காலில் விழுந்துட்டோம்னா அவர் ஏதாவது செய்வார். அவர் நமக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாருன்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஒன்று ரெண்டு ஓட்டு வாங்கி இங்கே வயிற்ற வளர்க்கறதுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா போய் ரஜினியை போய் சந்திச்சிருக்காப்புல. அப்படி சந்திச்சுட்டு வரும்போது தான் பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள்லாம் சங்கி சீமான்ட்ட பேட்டி கேட்குறாங்க. அப்படி பேட்டி கேட்கும்போது இந்த சங்கி சீமான்கிட்ட கேட்குறாங்க, இங்கே உங்களையும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா சங்கின்னு சொல்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டோடனே, சங்கிங்கிறது என்ன அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒரு புலகாங்கியத்தோடு பேசக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பல வீடியோக்களில் இந்த சீமானை என்ன பண்ணியிருக்கான்னா, யாரை பார்த்துடா சங்கின்னு சொல்கிறீங்க, நானாடா சங்கி அப்படின்னு கதறினதையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நடிகர் ரஜினிகாந்த் மக வந்து மேடையில் பேசும்போது எங்கள் அப்பாவை சங்கின்னு சொல்லாதங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையும் நம்ம பார்த்துருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டால், சங்கிங்கிறது ஒரு அவமான சொல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமான இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைக்கு இன்றைக்கி புது விளக்கம் கொடுத்து அதை முட்டு கொடுத்து அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை இங்கே இருக்கக்கூடிய சீமான் செய்கிறான் அப்படின்னு சொன்னால், அவன் வந்து பச்சோந்தியை விட மிக விரைவில் நிறம் மாறக்கூடியவன் அப்படின்னு சொல்லி நமக்கு கடந்த காலங்களிலே தெரியும். இருந்தாலும் அதையும் தாண்டி இப்படி நொடிக்கு நொடி கலர் மாறக்கூடிய ஒரு சங்கியாக தமிழ்நாட்டில் சீமான் இருக்கிறான். அப்போ அந்த சீமானை நம்பி இந்த தம்பிகள்லாம் மோசம் போயின்னு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம் இதன் வழியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய தம்பிகளும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாமல் அந்த கட்சி தான் நமக்கு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்களும் என்ன செய்யணும்னா, இந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சீமானுக்கு வாழ்க்கை கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், ஆளான வைகோவே வந்து இன்றைக்கி அந்த கட்சியை காப்பாற்ற முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சங்கி சீமான்லாம் இங்கே வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. கண்டிப்பாக சங்கி சீமானுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டக்கூடிய ஒரு வேலையை தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் செய்வார்கள். அப்படி செய்யலைன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய மன வளர்ச்சி குன்றிய மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை இந்த சீமான் உருவாக்குவான். அதனால் அதிலிருந்து வெளிவர்றதுக்கான முயற்சியை செய்யுங்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.